பண்ணார் சதாமு தலைவருங்கிற முறையில் இது மாதிரி என்னை ரஹமத் நிஷா என்னை பேசியிருக்கு, அது என்னென்னு கேளுங்க அப்படின்றாரு. சரிப்பா, பேசுனது ஒரு பக்கத்து என்னமே பேச வேணாம்னு சொல்லிடுறேன். இந்த செல்லை எதுக்கு அழிச்ச அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் கைரேகை வச்சோம், அதிலே அழிஞ்சு போச்சு எல்லாம் அப்படின்ட்டாரு. சரி, அதை அழிஞ்சு போச்சு. அடுத்து எங்கே அது ஒரு வச்சுருந்த பணம், சம்பள பணம், உண்டியல் பணம், அடுத்தது இந்த நகை, துண்டு துணி எல்லாமே வச்சுருக்கேன், நான் அனுப்பி விட்றேன்னு சொன்னியாமல, அதெல்லாம் எங்கன்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் அள்ளி போட்டு நான் எரிச்சிட்டேன், அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி முடித்தார். அப்போ பேசத்தாப்பா செய்வாங்க, நீ வந்தால் தான் எதாக இருந்தாலும் பேசிக்கிறலாம், வா பேசிக்கிறோம்னு சொல்லி.
கேமராவில் வந்து காமிச்சு எடுத்து கொடுத்தது. ஆனால் எல்லா ஃபோட்டோவும் அவர் ஒழிச்சிட்டு இதை க்ளீன் பண்ணி இதை அனுப்பி இந்த ஃபோட்டோ அனுப்பிட்டு ஒரு ரெக்கார்டிங் போட்டு விட்ருக்காரு. இந்த ஃபோட்டோவை எல்லாத்தையும் அழிச்சிருங்க, யார்கிட்டையும் காமிக்காதீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த கடையில் உள்ளவங்க தான் இந்த ஃபோட்டோலாம் அனுப்புனாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற தகவல் எல்லாமே உண்மையா?
ஆமாம், எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே உண்மை.
இல்லை, உண்மைக்கு மாறாக இருந்தால் அதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்காக கேட்டுக்கிறேன்.
எல்லாம் அனைத்துமே நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான்.
அனைத்தும் உண்மை. சார், எங்களோட ஃபோனெல்லாம் அழிச்சு மாற்றி மாற்றி அழிச்சிட்டாப்புல.
என்னோட வீட்டுக்காரர் ஃபோனை, எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போய் கிடக்கையில கட்டை விரலை எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி ஃபோனை அழிச்சிட்டு கவர் இல்லாமல் வெறும் ஃபோனாக கொடுத்து விட்டுருக்காரு. அவரோட திங்ஸு காசு எதுவுமே கொடுத்து விடல. காசு அவங்க வச்சுருந்தாங்க 1.5 லட்ச ரூபா கிட்ட, சம்பளம்
நான் தான் அழிச்சோங்கிறத ஜமாத் தலைவருக்கே ஃபோன் எடுத்து சொல்லியிருக்கேன்.
1.5 லட்ச ரூபா வச்சிருக்கேன்னு சொன்னா சம்பளம் 35,000 ரூபா காலைல போட்டுருன்னு சொன்னா எல்லாத்தையும் எடுத்து நான் கழுத்தில் உள்ள கை செயின், கழுத்து செயின் எல்லாத்தையுமே எடுத்து நான் எரிச்சிட்டேன், உருக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே ஊர் ஜமாத் தலைவர்கிட்டயுமே சொல்லியிருக்காங்க.
அந்த குழந்தைக்கு 4 பேர் நகை வேறு வாங்கி வச்சிருந்தாப்புல, கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி.
எல்லாத்துக்குமே காரணம் அந்த சதாம் ஹுசேன்கிறவன் தான் கொலையாளியே.
நாம் இப்போ மேலதிகாரியை பார்த்துட்டோம்.
நான் மேல
ஆனால்
இப்போ வந்து மீன்
அதிகாரிகிட்ட எல்லார்ட்டையுமே நான்
கைது
ஸ்டேஷன்லேருந்து சமாதான கையெழுத்து போட சொல்கிறாங்க.
சொல்லியிருக்கேன். இப்போ மீம்ஸை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்னை வந்து சமாதான கையெழுத்து போட சொல்கிறாங்க. அவன் கொலையாளி இல்லை, நீ ஏன் அதிகமாக அவன் மேலே புகார் கொடுக்குற, நீ சைன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி நேற்று நைட்லேருந்து எனக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுறாங்க. நீ உடனே நேரில் வாமா, நான் அம்மா போட்டிருக்குன்னு சொன்னேன், ஒரு
நேர்லேயே வந்து மிரட்டுறாங்க.
அந்த ஆடியோவை நான் பார்த்தேன்.
வாரம் கழிச்சு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். உன்னை வீடு புகுந்து தூக்கவா, உன்னை வீடு புகுந்து தூக்கி காமிக்கவா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் எஸ்ஐ தான் பேசுகிறாரு.
போலீஸ்காரர் பேசுகிறாங்க. அந்த ஆடியோ கூட அந்த இருக்கிற ஆடியோ கூட போட்டு காட்டுறாங்க.
கொலையாளி அவன் தான், அதுக்குள்ள தண்டனை கொடுக்கணும். என் புருஷனை எதுக்கு கொன்னாரு அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள ரீசன் எனக்கு சொல்லணும். அதுக்குள்ள நஷ்ட ஈடு என் பசங்களை வளர்க்குறதுக்கு, என் பசங்களை படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் அந்த பொருளாதாரத்தை ஏற்றுக்கிறணும்.
அவர் கைது பண்ணி விசாரிக்கணும்.
அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, கைது பண்ணி அவரை விசாரிங்க.
சார், இது கொலைக்கான காரணம் தெரிஞ்சாகணும்.
விசாரிச்சாலே அவரே கொலையாளின்னு அவரே ஒத்துக்குறாரு. நீங்க விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா.
ஊருக்குள்ள வந்து சொல்லியிருக்காரு.
ஊருக்குள்ள வந்து நான் உன்னை கொலை பண்றேன், உன்னை வெட்டுறேன்னு 20 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்து அவரே மீம்ஸை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த பொண்ணு என்னை கொலை பண்றேன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லி அந்த அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இதுக்கு மீம்ஸை காவல்துறையும் என்கிட்ட பேசுறாங்க. நீ என்னம்மா பேசிக்கிருக்க, நீ என்னம்மா பண்ற, உன் கணவரை மலேசியால கொலை பண்ணா அங்க போய் பேசிக்கம்மா, அங்கே நீ கேஸ் கொடுமா, உன் ஃபேமிலியை கூட்டிட்டு அங்கே போமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அங்கே போய் கேஸ் கொடுங்கிறாங்க.
எனக்கு இதுக்கு ஒரு நல்ல முடிவு ஒன்று.
இதுக்குள்ள நல்ல முடிவு நீங்க தான் சொல்லணும். உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.